டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட name Swaraj seven four two X T அப்படின்ற டிராக்டரோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டியை பற்றின முழு விவரம் தெரியும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஹெச்பிங்க. இந்த வண்டியோட ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர், நம்ம வாங்கினா செகண்ட் ஓனருங்க. இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்து ஹன் எண்பத்தொன்பது ஹவர்ஸ் தான் ரன் ஆகுது சொல்லிக்கிறாங்க. மிக குறைந்த மணி நேரம் வண்டி ரன் ஆகிங்காட்டி நல்லா தெளிவான கண்டிஷனுக்கு தான் சொல்லிக்கிறாங்க. இதோட ஸ்டேரிங் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா power steering with oil brake and dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியில் இன்ஜின், கீர், கிரவுண்ட் இதெல்லாம் வந்து குட் கண்டிஷன் இருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியில் பிடிஓ பவர்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய வண்டிங்க. இதில் ரிவர்ஸ் பிடிஓவும் அவைலபிளாக இருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியில் டயர் கண்டிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படியே புத்தம் புதிய டயர் அப்படியே இருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஒரு நூல் கூட பிரியாமல் ஃபுல் கண்டிஷன் டயர் இருக்கதா சொல்லிக்கிறாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டும் சேர்த்தி. இந்த வண்டியில் லிஃப்டிங் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு கிலோ வரைக்கும் வண்டி லிஃப்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. கியூபிக் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு சிசிங்க. இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் அருகே Chunnamedu அப்படின்ற இடத்துல வந்து இந்த வண்டி லொக்கேட் ஆயிருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியோட விலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாங்க. இந்த விலை ஃபைனலுங்க. நீங்கள் இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனர் நம்பர் பின் பண்ணிடுவோங்க, போய் செக் அவுட் பண்ணி பார்த்துக்குங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது second hand four wheelers and விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மோர் வீடியோஸ் உங்களுக்கு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தினந்தோறும் நம்ம வீடியோவில் நோட்டிஃபிகேஷனும் வந்துடும். Thanks for watching friends.